அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டத்தில் கடந்த பதினான்காம் தேதி துணை இராணுவ படை வீரர்கள் வந்த பேருந்துகளை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நாற்பத்தி நான்கு வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். நாட்டிற்காக தங்களது உயிரையே தியாகம் செய்த வீரர்களின் குடும்பங்களுக்கு இந்தியா முழுவதிலும் இருந்து பலர் நிதி உதவி செய்து வருகின்றனர். இது தவிர புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவில் உற்பத்தியாகி பாகிஸ்தானுக்குள் செல்லும் ராவி, சட்லஜ், பியாஸ் ஆகிய நதிகளின் நீரை பாகிஸ்தான் பயன்படுத்த முடியாதவாறு தடுக்க மத்திய அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய விவசாயிகளும் பாகிஸ்தானுக்கு எதிராக களம் இறங்கியுள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் மற்றும் டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்துதான் பாகிஸ்தானுக்கு தக்காளி உள்ளிட்ட காய்கறிகள் அனுப்புவது வழக்கம். ஆனால் தற்போது பாகிஸ்தானுக்கு காய்கறிகள் ஏற்றுமதி செய்வதை இந்திய விவசாயிகள் முற்றிலும் நிறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக பாகிஸ்தானில் காய்கறிகளின் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக தக்காளி விலை ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாய் என்றும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாய் என்றும், சிவப்பு மிளகாய் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய் என்றும், இஞ்சி ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் என்றும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ரூபாய் எழுபது என்றும், வெங்காயம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் என்றும், கத்திரிக்காய் வெண்டைக்காய் கிலோ தலா நூற்றி பத்து ரூபாய் என்றும் விற்கப்படுகிறது. இது தொடக்கம்தான் என்பதால் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து காய்கறிகள் ஏற்றுமதி செய்வது நிறுத்தப்பட்டால் என்ன செய்வது என பாகிஸ்தான் மக்களிடையே பெருத்த அச்சம் நிலவி வருவதாக தகவல்கள் வருகின்றன. நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னது போல ஆயுத போர் என்பது தேவையற்றது. அது இரு நாடுகளையுமே பாதிக்கும். ஆனால் இது போன்ற வர்த்தக போர்கள் தான் பாகிஸ்தானை பலவீனமடைய செய்யும் என்பதே உண்மை. நன்றி.